அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உலக சுற்றுச்சூழல் தினம். இந்த சுற்றுச்சூழலுக்கு நாம் நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, கெடுதலாவது பண்ணாமல் இருக்கணும். அப்போது அந்த கெடுதல் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில் நாம் நம்மளோட வீட்டில் வரக்கூடிய அந்த குப்பைகள் அதை முறையாக கையாண்டாலே போதும். ஸோ அதில் ரெண்டு விஷயத்தை நான் ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஒன்று உணவு கழிவுகள், ரெண்டாவது மக்க மக்கும் குப்பை. ஸோ இந்த உணவு கழிவுகளை நாம் முறையாக வந்து நம்ம உணவு தேவைக்கு நம்ம எடுத்துக்கிட்டது போக மீதி ஆயிடுச்சு அப்படின்னும் போது அதை தகுந்த நேரத்துலேயே நம்ம இன்னொரு உயிருக்கு அதை உணவாக கொடுத்துட முடியும். நல்லா இருக்கும் போது அது இன்னொருத்தர் சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். ஆனால் அது டெய்லிலாம் எல்லாரையும் நம்ம தேடி போய் கொடுத்துட்ருக்க முடியாது. ஸோ அது வீணாயிருச்சு, இல்லை எனக்கு அது தேவையில்லை அப்படின்னும் பட்சத்தில் அதை ஆடு மாடுகளுக்கு உணவாக கொடுக்கலாம். ஸோ அது வந்து மாடு வச்சுருக்கவங்கள தேடி போய் நம்ம கொடுக்கலாம். இல்லை அவங்களே நம்மக்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு வசதியை நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ அது ரெண்டுமே இல்லை. நம்ம வீட்டு வாசல்லையே ஒரு தொட்டியை வச்சு தினசரி மாட்டுக்கு தண்ணி வைக்கிற மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் தான் இந்த தொட்டியை வாங்கியிருக்கிறது. ஸோ இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இவங்களுக்கு வந்து அவுட்டரில் பெயிண்டெல்லாம் அடித்து ரெடி பண்ணி நம்ம வீட்டோட ஓரத்துலேயே கொஞ்சமாக கலவை போட்டு இந்த தொட்டியை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதில் நம்ம தினசரி தண்ணி வெறும் பச்சை தண்ணியும் ஊற்றி வைக்கலாம். இல்லை உணவு கழிவுகள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம போடும்போது டெய்லி இந்த தெரு வழியாக போகக்கூடிய மாடு வந்து அதை குடிச்சிட்டு போயிடுது. ஸோ இப்போ நம்ம கழிவை வந்து குப்பையில் கொட்டி அதை ஸ்மெல் வர வச்சு அதை க்ளீன் பண்ணுறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகி அப்படியெல்லாம் இல்லாமல் முறையாக இன்னொரு உயிருக்கு உணவாக கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி வந்து நமக்கு இதில் இருக்கும். ஸோ நான் அது ஃபஸ்ட்டு அந்த தோலை ஏன் கட் பண்ணேன் அப்படின்னா அதை அப்படியே கூட போடலாம், மாடு சாப்பிடும். ஆனால் நான் இந்த தொட்டி வச்சதுக்கப்புறம் கவனித்த விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தோல் வந்து பெருசாக இருக்கும் போது மாடு அதை வாயிலேருந்து எடுத்து வெளியே வச்சு கடித்து வீணாக தான் போட்டு போயிடுது, முழுசாக சாப்பிட்றதில்ல. ஸோ அது குட்டி குட்டி பீசஸாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அது சாப்பிட ரொம்ப ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கட் பண்ணது. அது சும்மா நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் அப்படி கட் பண்ணி போடலாம். அடுத்ததாக நம்ம ஃபாலோ பண்ணுற இன்னொரு விஷயம் மக்கும் குப்பை. மக்காத குப்பையை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது தெருவில் குப்பை கலெக்ட் பண்ணுறவங்க கிட்ட தான் கொடுத்து விடணும். ஸோ மக்கும் குப்பையை இந்த மாதிரி ஒரு பின்னில் நம்ம கலெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு லேயர் குப்பை ஒரு லேயர் மண் அப்படின்னு நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஒன்று ஃபில் ஆகிடுச்சுன்னா அடுத்து இன்னொரு டப்பு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அதில் அது அந்த குப்பையெல்லாம் மக்கி உரமாக மாறிடும். அந்த உரமாக மாறினதை நாம் எடுத்து தோட்டத்துக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னும் போது நமக்கும் அந்த வேஸ்ட்டாக அழகாக மேனேஜ் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியும் இருக்கும், தோட்டத்துக்கும் நல்ல எரு கொடுத்தோம் அப்படின்ற சந்தோஷம் இருக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி. நலம் பெறுக.